நன்றி ஆ வரணா ஆ வாங்க ஆ பா ஏ பார் ஆயிடுச்சு காசு எடுத்து போகிறேன் நீ பயப்படாத பிள்ளைய உடம்பு பார்த்துக்கலாம் ஆ சரி ஏன் பா என்ன ஏது துண்டு ஐயா ஏது அய்யா துண்டு வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க அப்படியே தனி பாட்டில் வாங்கலாம்னு போனால் ரோட்டு ஓரத்தில் சைக்கிளில் வச்சு இருக்காங்கய்யா அதெல்லாம் வாங்கினுட்டு எங்கேயாவது கொஞ்சமாவது ஒன்று அடிக்குதாய்யா தலைவருக்கு போடுற துண்டை ரோட்டு கடையில் வாங்குவாங்க ஆ ஃபோன் போய் கொடுத்துட்டு காசு வேணும் ஐயா காலை வியாபாரம் காசு வேற கொடுத்துட்டேன் எல்லாம் எனக்கு தெரியும் போய் கொடுத்து காசு வேணும் போ சரிங்க ஐயா ஆ தப்பானு நினச்சிக்காதீங்க துண்டு வேணாம்மா குரு சொல்லிட்டாங்க கொடுத்துட்டு காசு வாங்கின சொல்கிறாங்க ஏன்பா நல்லாதான்பா இருங்க துண்டு ஒன்றும் இல்லைண்ணா ரோட்டு ஓட்டத்தில் வைக்கிறாங்க இங்கே போய் வாங்குற பெரிய கடலில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா நல்ல குவாலிட்டிப்பா காட்டன் தொண்டுப்பா நல்லா இருக்கும்பா எனக்கு தெரியுதுண்ணா வேணான்றாங்க நான் என்ன பண்ணா இந்த மூணு ஒரு பத்து ரூபா குறைச்சி தரம்பா நான் பரவாயில்ல இருக்கட்டும் நீங்கள் காசு மட்டும் கொடுங்க சரிப்பா அப்புறம் தான் நினச்சிக்காதீங்க அவங்க வாங்கின சொல்கிறாங்க

அவங்களுக்கு குடும்பம் அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்ல என்னப்பா பேசுறீங்க பெரிய கடையில் எடுத்துட்டா சிறு வியாபாரிகளை யாருப்பா பாக்கிறது உங்களுக்கு தெரியுமா இது வரைக்கும் நம்ம தலைவருக்கு துண்டு போடுறோமே அவர் என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி அந்த துண்டை பாத்துருக்காரா வாங்கி வாங்கி பக்கத்துல தான் பாடுக்குறாரு என்னப்பா நான் சொல்றது உடனே அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த துண்டை வாங்கிட்டு வாங்கப்பா சரிங்க கொடுங்க எனக்கே காலையில் என்னோடய வியாபாரம் பார்த்துட்டு மறுபடியும் கொடுத்துட்டு போகிறேன்னா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன் இப்போ ஐயாவே மறுபடியும் வாங்கி வச்சு சொல்லிட்டு சரிங்களா அப்படிங்களா ஆமாண்ணா சரி இந்த பணம் இன்னைக்கு உங்கள்கிட்ட தான் வரணும் இருக்குது வச்சுக்கோங்கண்ணா துண்டை கூட சரிங்கண்ணா சரிங்கண்ணா ரொம்ப நன்றி நன்றி அண்ணா